அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ராகி மாவு, ஜவ்வரிசி, தயிர்லாம் சேர்த்து ஒரு சூப்பரான இன்ஸ்டன்ட் டிஃபன் ரெசிபி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். அதே சைஸ் கப்லேயே கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசியை யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ரெசிபிக்கு, அதுதான் நல்லாயிருக்கும். அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான் தேவையான அளவு. இப்போ வாங்க நம்ம ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிடலாம். மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எடுத்து வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துப்போம். ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்கக்கூடாது, லைட்டாக அந்த ரவை டெக்ஸ்டருக்கு அரைச்சி எடுத்துப்போம். அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து ஜவ்வரிசி அரையக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக ரவை ரவையாக இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். இங்கே ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச அந்த ஜவ்வரிசியை ரவையை அரைச்சிருந்தோம், அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே நம்ம எடுத்து வச்ச ராகி மாவையும் சேர்த்துப்போம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்போடு சேர்த்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ராகி மாவு, ஜவ்வரிசி, உப்பு மூணும் சேர்ந்து வர மாதிரி கலந்துக்கலாம். இப்போ இதில் நம்ம தயிர் சேர்க்கலாம். நம்ம எடுத்து வச்ச தயிரை ஃபுல்லாக ஆட் பண்ணிவிடுவோம். ஃபஸ்ட்டு இதை நம்ம மிக்ஸ் பண்ணி முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து கெட்டியான பேட்டராக கலந்து எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஃபஸ்ட்டு சேர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு இந்த தயிர் பத்தாது, நம்ம தண்ணி ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த தயிரோடு சேர்த்து ஒரு தடவை கலந்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துப்போம். மார்னிங் டைமில் நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பண்ணணும்னா டக்குன்னு ராகி மாவு ஜவ்வரிசி இருந்ததுன்னா நம்ம வந்து இதை பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக பேட்சஸில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஃபுல்லாக கலந்து முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. 2 டேபிள் ஸ்பூன் தண்ணியே எங்களுக்கு சரியாக தான் இருந்தது தயிரை தவிர. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், பேட்டரோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு நல்லா திக்காக தான் இருக்கணும். இப்போ இதை சேர்த்து கலந்துடலாம். மூடி வச்சுருவோம். ஏன்னா நம்ம ஜவ்வரிசி எல்லாம் போட்டனால ஊறணும். அந்த தயிரிலே ஜவ்வரிசி, ராகி மாவு எல்லாமே ஊறட்டும். ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் ஊறுறதுக்குள்ளே பாருங்கள், கடாயில் நம்ம தாளித்து கொட்டிக்க போகிறோம். அந்த மாவை நம்ம அப்படியே கூட தோசை தவாவில் விடலாம். கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நான் தாளித்து கொட்டினேன்னா அது இன்னும் நல்லா ருசியாக இருக்கும். ஏன்னா ராகி மாவு கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் டேஸ்டியாக தாளித்து கொட்டி பண்ணும்போது டிஃபன் நல்லாயிருக்கும். கடாயில் எண்ணெய் விட்டுருக்கோம். ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு, பெருங்காயம் ஆட் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இதில் ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கேன். இஞ்சி துருவல் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, சின்ன பச்சை மிளகால ஒரு பச்சை மிளகாய் ஃபைனாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணுங்கிறவங்க வேறு காய்கறிகள் போட்டு பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். கேரட் துருவி போட்டுக்கலாம், சொரைக்காய், சவு சவு இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் துருவி போட்டு கூட பண்ணலாம், நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வெறும் ஆனியன் மட்டும் தான் போட்டு பண்ணுறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். மாவுக்கு ஆல்ரெடி உப்பு போட்டுட்டோம். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ரொம்ப வந்து வதங்கணும்னு இல்லை, ஒரு 2-3 நிமிஷம் வதங்கினாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இங்கே 10 நிமிஷம் ஆயாச்சு. பாருங்கள், நல்லா திக்காக ஊறி வந்திருக்கு. ஜவ்வரிசியை போட்டு ஊற வச்சுருந்தோம், நல்லா திக்காக வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. அதனால் தேவையான அளவு தண்ணியை சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் திக்காக கலந்து எடுத்துக்கலாம். நம்ம இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டுருக்கேன். கொஞ்சம் நெகிழ்த்தி விட்டுக்கலாம். ரொம்பவும் லூஸான பேட்டராக இருக்கக்கூடாது, ரொம்பவும் திக்கான பேட்டராக இருக்கக்கூடாது, மீடியம் சைஸாக இருக்கணும். ஏன்னா நம்ம தாளிச்சதை போட்டு கலக்கும் போது இன்னும் கொஞ்சம் திக்காகும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் தாளிச்சதை உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். தாளிச்சதை உள்ளே ஆட் பண்ணிட்டேன். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த டிஃபன் ரெசிபி. இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடியது. ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் இந்த ராகி மாவும் நம்ம அரைச்ச அந்த ஜவ்வரிசியும் தயிரில் ஊறுற டைம் தான். டக்குன்னு நம்ம இந்த டிஃபனை ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இந்த பேட்டரில் இருக்கணும். கரெக்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தோசைக்கல்லில் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஹீட் ஆயாச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்ச பேட்டரை பாருங்கள் அப்படியே விட்டு நம்ம இன்றைக்கி குட்டி குட்டியாக அடை மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதனால் நான் இப்போ மெல்லிசாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். ரொம்ப பெருசாக நான் பண்ணலை, இந்த அளவுக்கு தான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்றேன் லைட்டாக. இன்றைக்கி நம்ம அடை ரெசிபி தான் பார்த்துட்ருக்கோம், இன்ஸ்டன்ட் அடை. பாருங்கள், இந்த அளவுக்கு பண்ணிவிட்டு இப்போ இதில் சுற்றி வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். இருக்கிறதுலையே மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. ராகி மாவு ஜவ்வரிசி சேர்த்தனால வேகணும், வெந்து ரெடியாகட்டும். ஒரு சைடு ரெடியாக இருக்கும். மெதுவாக அப்படியே ஓரங்கள் எடுத்து விடுங்க. மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடும் ரெடியாகி வரட்டும். ஜவ்வரிசியை நம்ம ரவை மாதிரி உடச்சனால அந்த கிறிஸ்பினஸோடு சாப்பிடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்த சைடும் ரெடியாகட்டும்.
பாருங்கள், இப்போ ரெடி ஆயாச்சு. நம்ம எடுத்துடலாம். பர்ஃபெக்டாக ரெடி ஆகிருக்கு, கிறிஸ்பியாக. அப்படியே சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எல்லா மாவுக்கும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரியே பாருங்கள், இன்னொன்று ரெடி பண்ணியிருக்கோம். சூப்பராக வந்திருக்கு. இதே ரேஷியோவில் நீங்கள் போட்டு பண்ணுங்கள், பிரமாதமாக நம்மளோட ராகி அடை வரும். இந்த ராகி ரொட்டிக்கு சைட் டிஷ்க்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக ஒரு தடவை ராகி ரொட்டி ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Manakolam Cooking சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இல்லாமல் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாது. முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.